சங்கராபுரத்துல கோகிலம்மா அப்படிங்கிற ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க ரொம்பவும் ஏழை. அவங்களுக்கு சீனு அப்படிங்கிற புள்ள இருந்தான். சீனு எப்பவுமே அவங்க அம்மா சொன்னதை மீறி நடக்கவே மாட்டான். அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்களோ அதை அப்படியே செய்வான். கோகிலம்மா அவங்க புள்ளைய அந்த ஊர்ல யாரும் படிக்காத அளவுக்கு ஒரு படிப்பை படிக்க வச்சாங்க. தான் புள்ளைய பத்தி எல்லார்கிட்டயும் பெருமையாவும் சொல்லுவாங்க. ஒரு நாள் அவங்களுடைய வீட்டுக்கு பால் விக்கிற சாவித்ரி வந்தா. அம்மா கோகிலம்மா, சீக்கிரமா வந்து பால் வாங்கிக்கோங்க, எனக்கு இன்னும் நிறைய வேலை வேற இருக்கு. ஏண்டி என்னமோ பெரிய ஜமீன்தார் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? போய் உன்னுடைய மாடுங்களை பாத்துக்கணும், அதை விட்ட வேற என்ன வேலை? அட, எனக்கு நிறைய வேலை இருக்குமா, இந்தாங்க பாலை வாங்கிக்கோங்க. சரி சரி, நாளைக்கு வரும்போது சீம்பால் எடுத்துட்டு வா. என் புள்ள வரப்போறாண்டி, அவனுக்கு சீம்பால்னா ரொம்பவே பிடிக்கும். ஆ, புள்ளனா எவ்வளவு பாசம், சீம்பால் தானே எடுத்துட்டு வந்து தரேன். நாளைக்கு நீயும் கொஞ்சம் சீக்கிரமாவே இங்க வந்துரு, அவனுக்கு பிடிச்ச பலகாரம் எல்லாம் செய்ய போறேன். நீ எனக்கு கொஞ்சம் உதவியா இரு. நாளைக்கு என் கூடவே இரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா உங்க வீட்டுக்கு போகலாம், சரியா? நீங்க சொன்னதுக்கு அப்புறம் வராம கூட போயிடுவேனா என்ன? அப்படி சாவித்ரி பாலை கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டா. அடுத்த நாள் சாவித்ரி அவங்க வேலை எல்லாத்தையுமே முடிச்சுக்கிட்டு கோகிலம்மா வீட்டுக்கு வந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பலவிதமான பலகாரங்கள் செஞ்சாங்க. அதுக்குள்ள சீனு அங்க வந்தான். சீனு வந்ததை பார்த்து கோகிலம்மா சந்தோஷப்பட்டாங்க. ஆனா சீனு கூடவே இன்னொரு பொண்ணும் வந்திருந்தா. அந்த பொண்ணு பார்த்து கோகிலம்மா சாவித்ரி ரெண்டு பேரும் ஷாக் ஆயிட்டாங்க. யாருப்பா இந்த பொண்ணு? உன்னோட தோழியா? இவங்கள பார்க்கும்போது அப்படி தெரியலையே. அம்மா, இந்த பொண்ணு இப்படி திணறத பார்த்தா எனக்கு என்னமோ ரொம்ப சந்தேகமா இருக்கேம்மா. நீ சும்மாருடி, நீ சொல்லுடா, ஏன் இப்படி பதட்டப்படுற? இந்த பொண்ணு யாரு சொல்லு. அப்படி கோகிலம்மா சீனுவ கொஞ்சம் மிரட்டி கேட்கும்போது சீனு கூட வந்திருந்த அந்த பொண்ணு கோகிலம்மா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா. ஆ, நல்லாருமா நல்லாரு, ஏன் கால்ல ஏமா விழுந்து கும்பிடுற? நீயாவது சொல்லுமா, அவன் தான் சொல்ல மாட்டேங்கிறான், நீ யாருன்னு சொல்லு. என்னம்மா நீங்க இன்னுமா புரியல? இந்த பொண்ணுதான் இந்த வீட்டோட மருமக, உங்க மருமகமா கால்ல விழுந்திருக்கு, அப்ப கூடவா உங்களால புரிஞ்சுக்க முடியல? என்னடா உண்மைதானா? வாய் திறந்து பேசேண்டா. ஆமாமா, இந்த பொண்ணோட பேரு ரூபா. நானும் இவளும் ஒன்னாதான் படிச்சோம். நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோமா. ஆனா இவங்க வீட்டுல எங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அட ஏப்பா, ரெண்டு பேரும் பார்க்க ஜோடி பொறுத்த நல்லா தானே இருக்கு. ஜோடி பொறுத்த பார்க்க நல்லா இருந்தா போதுமா? அவங்கள மாதிரி நாங்க பணக்காரங்க இல்லையே, அதனாலதான் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அம்மா, நீ தான் எங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். நான் கேட்டது எதுவும் முடியாதுன்னு நீ சொன்னதில்ல. இப்ப ரூபாவை கேக்குற, கட்டி வைமா.
சரிப்பா, உன் சந்தோஷம்தான் எனக்கு ரொம்ப முக்கியம். நாளைக்கே உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம். அப்படி கோகிலம்மா ஊஜனங்க முன்னாடி புள்ள சீனுவுக்கும் ரூபாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ரூபாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா சீனு ரொம்பவே சந்தோஷமா இருந்தான். அப்படி அந்த வீட்டுக்கு ரூபா மருமகளா ஆனதுக்கு அப்புறம் சில நாட்கள்ல குளிர்காலம் வந்துச்சு. ரூபாவால குளிர தாங்கிக்க முடியல. இது குளிர்காலம். கோகிலம்மாவோட வீடும் கொஞ்சம் சரியா இருக்கல. அதனாலதான் ரூபா ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா யாருக்கிட்டையும் சொல்ல முடியல. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், ஏங்க நாம சிட்டிக்கு போயிடலாமா? இங்க இருந்தா நம்மளால வேலைக்கு போக முடியாதுல்ல. இப்படி கிராமத்திலேயே தங்கிட்டா நாம படிச்ச படிப்பால என்ன புண்ணியம் சொல்லுங்க? அதனாலதான் சொல்றேன், நாம சிட்டிக்கு போய் ஏன் ஒரு நல்ல வேலையில சேரக்கூடாது? நீ சொல்றது எனக்கு புரியுது ரூபா. ஆனா இப்பதானே நமக்கு கல்யாணம் ஆச்சு. கொஞ்ச நாள் வரைக்கும் அம்மா கூடவே இருக்கலாமே. அதுக்குள்ள நான் சிட்டில நம்ம ரெண்டு பேருக்கும் வேலைய பாக்குறேன். ஒரு 3 மாசம் வரைக்கும் இங்கேயே இருக்கலாம். 3 மாசமா? என்னால முடியாதுங்க. என்னால இந்த குளிர தாங்க முடியல. இதுவே எங்க வீட்ல இருந்தா எங்க அப்பா ஹீட்டர் போட்டுருவாரு. எனக்கு குளிரே தெரியாது. எங்க அம்மா நான் கேக்குறத எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க. இங்க அப்படி இல்லல்ல. அப்படின்னா என்ன சொல்ல வர? எங்க அம்மா உன்னை சரியா பாத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னா? நீ ஒன்னும் சின்ன பொண்ணு இல்ல. இது உன் புருஷன் வீடு. இங்க நீயும் தான் வேலை செய்யணும். அதுதான் உன்னோட கடமை. நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. என் பிரச்சனையை கூட நீங்க புரிஞ்சுக்கணும் இல்லையா? போதும் நிப்பாட்டு. என்ன என் மேல அதிகாரத்தை செலுத்தலான்னு பாக்குறியா? அப்படின்னு சீனு ரொம்ப கோவமா அங்கிருந்து போயிட்டான். சீனு போனதுக்கு அப்புறமா ரூபா கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிச்சா. அப்ப கோகிலம்மா அந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னம்மா இது, சின்ன குழந்தை மாதிரி அழுதுகிட்டு இருக்க? இப்ப அவன் என்ன சொன்னான்னு நீ இந்த அளவுக்கு கஷ்டப்படுற? சரி சொல்லு, உனக்கு இங்க என்ன பிரச்சனை இருக்கு? எல்லாமே பிரச்சனை தான். இங்க இப்படிதான் இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன். இந்த வீட்ல இருக்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னால குளிர் தாங்கிக்கவே முடியல. போத்திக்கிறதுக்கு சரியான போர்வை கூட இல்ல. சீச்சி, என்ன குடும்பத்துல வந்து வாக்கப்பட்டனோ என்னவோ அப்படின்னு ரூபா அவங்க மாமியார் முன்னாடியே வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டா. மருமக பேசினது கேட்டு கோகிலம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ரூபா எங்கேயோ வெளியே கிளம்பிக்கிட்டு இருந்தா. என்னம்மா எங்க போய்கிட்டு இருக்க? ஏன் எங்கே போக கூடாதா? நான் வீட்லயே தான் இருக்கணுமா? கிளி கூண்டுல அடப்பட்ட மாதிரி நான் அடப்பட்டு இருக்கணுமா? வெளியே போக கூட எனக்கு உரிமை இல்லையா? நீ போகலாமா, ஆனா எங்க போக போறேன்னு சொல்லிட்டு போலாம்ல. எனக்கு சிட்டில ஒரு வேலை இருக்கு, நான் போகணும். சாயந்தரத்துக்குள்ள திரும்ப வந்துருவேன். அவர் வந்தாலும் இதையே சொல்லுங்க.
அப்படின்னா உன் புருஷன்கிட்ட கூட நீ எங்க போறேன்னு சொல்லிட்டு போகலையா? இது என்ன காலேஜா? பிரின்சிபல் கிட்ட போய் பெர்மிஷன் கேக்குற மாதிரி கேட்க? நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்பேன். நீங்க சொன்ன மாதிரியே இருக்கிறதுக்கு நான் ஒன்னும் உங்க அடிமை இல்ல, நான் கிளம்புறேன் அப்படின்னு ரூபா அவங்க மாமியாருக்கு பதில் கொடுத்துட்டு அங்க இருந்து கிளம்புனா. அப்படி சிட்டிக்கு போன ரூபா அன்னைக்கு சாயந்தரம் ஆனாலும் திரும்ப வரவே இல்ல. ராத்திரி நேரமும் ஆச்சு. சீனு வீட்டுக்கு வந்துட்டான். சீனு கிட்ட கோகிலம்மா இன்னைக்கு நடந்தது என்ன அப்படிங்கறத சொன்னாங்க. சீனு ரொம்பவே கோவப்பட்டான். அதுக்குள்ள ரூபா நிறைய பொருட்களை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. ரூபாவை பார்த்ததும் சீனுவுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. அப்போ சீனு கோவத்துல ரூபாவோட கன்னத்துல ஓங்கி அரைஞ்சான். என்னைய அடிக்கிறீங்களா? என்ன பத்தி ஏதேதோ சொல்லி உங்க அம்மா தான் உங்களை வச்சு என்ன அடிக்க வைக்கிறாங்கல்ல? டேய் சீனு, என்னடா பண்ணி வச்சிருக்க? அம்மா ரூபா, சண்டை போடாதம்மா, அவன் ஏதோ கோவத்துல பண்ணிட்டான். நாலு பேர் பாக்குறதுக்குள்ள நீ வீட்டுக்குள்ள வாமா. முடியாது, என்னைய அடிச்சவன் கூட என்னால வாழ முடியாது. நான் எங்க வீட்டுக்கே போயிடுறேன். இந்த தரித்திர புடிச்ச வீட்டுக்குள்ள நான் இருக்க மாட்டேன். ஐயோ வேண்டாமா, அப்படி பண்ணாத, தயவு செஞ்சு நான் சொல்றத கேளு. என்னால கேட்க முடியாது. அம்மா புள்ள ரெண்டு பேரும் என்ன அடிமையாவ நடத்த பாக்குறீங்க? இனி ஒரு நிமிஷம் இந்த வீட்டுல இருக்க முடியாது, நான் உடனே கிளம்புறேன் அப்படின்னு ரூபா கோவமா பேசிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டா. அடுத்த நாள் காலையில அந்த வீட்டுக்கு ரூபா அவருடைய அப்பா வீரையாவை கூட்டிட்டு வந்தா. ரெண்டு பேரையும் பார்த்து கோகிலம்மா ரொம்பவே பயந்துட்டாங்க. பாருங்கய்யா, என் புள்ள ஏதோ தெரியாம பண்ணிட்டான். பாவம், நேத்து முழுக்க அவன் தூங்க கூட இல்ல, அவன் சாப்பிட கூட இல்ல. அம்மா ரூபா, அவனை கஷ்டப்படுத்தாதம்மா, நம்ம வீட்டுக்கு வந்துருமா. எந்த முகத்தை வச்சுக்கிட்டு என்ன கேள்வி கேக்குறீங்க? நான் அவர்கிட்ட சொல்லாம சிட்டிக்கு போனதுனால தானே அவர் கோவத்துல அப்படியெல்லாம் நடந்துகிட்டாரு. நான் ஒன்னும் உங்க அடிமை இல்ல. இதோ எங்க அப்பா வந்திருக்காரு, இப்ப அடிக்க சொல்லுங்க உங்க புள்ளைய அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வீரையா பொண்ணோட கன்னத்துல ஓங்கி அரைஞ்சாரு. ரூபா ஷாக் ஆயிட்டா. இங்க பாரு, சின்ன வயசுல இருந்து உன்னை நான் ரொம்பவே செல்லம் கொடுத்துதான் வளர்த்தேன். நீ கேக்குற எல்லாத்தையுமே நான் நிச்சயமா வாங்கி கொடுத்தேன். ஆனா மொத தடவை உன்னுடைய காதலுக்கு மட்டும் நான் வேண்டான்னு சொன்னேன். ஆனா எங்களையும் எதிர்த்து நீ இவனை கல்யாணம் பண்ணப்போ உனக்கு பொறுப்பு வந்துருச்சுன்னு தான் நினைச்சேன். ஆனா இப்படி பண்ணுவேன்னு எதிர்பார்க்கல. அப்பா, ஆனா என்ன இவன் அடிச்சாப்பா? நானும் இப்ப அடிச்சேனே, அப்படின்னா நீ என் வீட்டுக்கும் வரக்கூடாதுல்ல? என்னப்பா நீங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இங்க பாரு, நான் ஒண்ணு இவங்க கூட சண்டை போடுறதுக்காக வரல. உன்னை இங்க விட்டுட்டு போலான்னு தான் வந்திருக்கேன். இதுதான் உன்னோட வீடு, அது ஞாபகத்துல இருக்கட்டும். காசு பணம் முக்கியம் கிடையாது, அன்பு தான் முக்கியம். அந்த அன்பை எப்பவுமே இழந்துடக்கூடாது. உன்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணானே இந்த பையன், அவன் காதலுக்கு அர்த்தம் இருக்கணும். உங்க மாமியாருக்கு மரியாதை கொடு, அப்பதான் அன்புக்கு மதிப்பு கொடுத்த மாதிரி. அப்படி வீரையா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரூபா அழ ஆரம்பிச்சா.
அப்பதான் இது வரைக்கும் அவ செஞ்சதெல்லாம் தப்பு அப்படிங்கறது புரிஞ்சுது. அப்போ ரூபா பக்கத்துல வந்து சீனு அவளை சமாதானப்படுத்தினான். ரூபா அவளுடைய மாமியார் கால்ல விழுந்து மன்னிப்பும் கேட்டா. இங்க பாருமா, என் மருமக அழுதா நல்லா இருக்காது. என் மேல இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மதிப்பு இருக்கு. உனக்கும் இந்த ஊர்ல அப்படிப்பட்ட ஒரு நல்ல பேரு தான் வரணும். கண்ணீரை தொடச்சுக்கோ. உனக்காகவே உன் புருஷன் நீ போத்திக்க புது போர்வையை எடுத்துட்டு வந்திருக்கான். இனிமே குளிர்னாலும் உனக்கு பயம் இல்ல. நீ இங்க சந்தோஷமா இருக்கலாம். ஏமா இந்த நல்ல நேரத்துல போய் நான் சீம்பாலை எடுத்துட்டு வரவா? அப்படி அங்க வந்த சாவித்ரி கேட்டப்போ எல்லாரும் சிரிச்சிட்டாங்க. அப்படி ரூபா அந்த குடும்பத்துல புது வாழ்க்கைய ஆரம்பிச்சு சந்தோஷமா வாழ்ந்தா.
கொழுத்த மனைவி பார்ட் 2. சங்கரம் லாவண்யா தம்பதிகளை பார்த்து ஊர்க்காரங்க மொத்தமும் சிரிப்பாங்க. லாவண்யா பெருந்தீனி அப்படிங்கறதுனால சங்கரம் ரொம்பவே கஷ்டப்பட்டான். கொஞ்ச நாளாவே ஊர்ல அவனோட மனைவி லாவண்யா செஞ்ச குறும்புனால சங்கரம் ரொம்பவே கஷ்டப்பட்டான். ஆனா அவனோட மனைவிய யாராவது எதனா ஒண்ணு சொல்லிட்டா தாங்க மாட்டான். ஒரு நாள், பாரு லாவண்யா, நீ கும்பகரண மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா எப்படி சொல்லு? நான் சம்பாதிக்கிறது மொத்தமும் உனக்கே சரியா போயிடுது. அதுக்கு தான் நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரலாம் லாவண்யா. எங்கங்க, எந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம்? அந்த ஏழுமலையா சுவாமி கோவிலான திருப்பதிக்கு போயிட்டு வரலாம். அங்க போயிட்டு வந்தா மனசுக்கு கொஞ்சம் அமைதியா இருக்கும். அப்படின்னா இன்னைக்கே நம்ம கிளம்பி போயிட்டு வரலாம் வாங்க. நம்ம பயணத்துக்கு தேவைப்படுற துணிங்களை நீ எடுத்து வச்சிரு. அப்படியே வழியில சாப்பிடுறதுக்கு எதையாவது தயார் செஞ்சு வை. அத நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. நான் அதை மட்டும் மறந்துடவே மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும்ல. இப்படி சங்கரம் சொன்னது எல்லாத்தையும் லாவண்யா எடுத்து வச்சுட்டா. அன்னைக்கு அந்த தம்பதிகள் கோவிலுக்கு போறத பார்த்து ஊர்க்காரங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. என்னங்க இது, நம்ம அவங்க கண்ணுக்கு என்ன புதுசா தெரியுறோமா? எல்லாரும் நம்மளையே பாக்குறாங்க. அவங்கள கண்டுக்காத லாவண்யா, நம்ம நிம்மதியா கோவிலுக்கு போய் சுவாமிய தரிசனம் செஞ்சுட்டு வரலாம். என்னங்க, எப்படியோ நம்ம கோவிலுக்கு போறோம்ல, இந்த பயணத்திலேயாவது எனக்கு வேண்டியதெல்லாம் நான் வாங்கி சாப்பிடுறேங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடுறத நான் குறைச்சிக்கிறேன். நான் ஒல்லியாகிறதுக்கு முயற்சிங்களை செய்யறேன். பாவம், என்னால உங்களுக்கு கெட்ட பேரு வரக்கூடாதுல்ல, அதுக்கு தான் நான் இது எல்லாத்தையுமே யோசிக்கிறேங்க. இப்பயாவது நீ ஒரு நல்ல முடிவை எடுத்தியே, ரொம்ப சந்தோஷம் லாவண்யா. நீ உனக்கு வேண்டியது எல்லாத்தையுமே வாங்கி சாப்பிடலாம். ஆனா நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நீ சாப்பிடுறது மொத்தத்தையும் குறைச்சிக்கணும், சரியா?
சரிங்கங்க, என் புருஷன் தங்கம். இப்படி லாவண்யா அவளோட கணவன் சங்கரமோட அனுமதியோட வழியில பாக்குற எல்லா தின்பண்டங்களையும் அவ வாங்கி சாப்பிட்டா. கோவிலுக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு வீட்டுக்கு திரும்ப வந்தாங்க. ஆனா லாவண்யா மட்டும் பயணம் இப்ப முடிய போதேன்னு அவ இன்னும் அதிகமா சாப்பிட ஆரம்பிச்சா. இப்படி அவ இஷ்டத்துக்கு சாப்பிட்டதுனால குண்டா இருந்த லாவண்யா இன்னமும் குண்டாகிட்டா. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போனாங்க. அவங்க வீட்டு கதவை சாவி போட்டு திறந்தாங்க. ஆனா லாவண்யாவால அந்த வீட்டுக்குள்ள போகவே முடியல. என்னங்க, என்னால இந்த வாசல் வழியா உள்ள போகவே முடியலங்க, எனக்கு பத்தவே மாட்டேங்குது. ஐயோ கடவுளே, கோவிலுக்கு போகாம இருந்திருந்தாலே நல்லா இருந்திருக்கும். இவள கோவிலுக்கு கூட்டிட்டு போனதுனால இதோ இப்படி ஆகிடுச்சு. ஐயோ, நீங்க முதல்ல இப்படி பேசுறது எல்லாத்தையும் விடுங்க. முதல்ல நான் நம்ம வீட்டுக்குள்ள போறதுக்கு எதனா வழி இருக்கான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உன் மொகர கட்ட, நீ எதுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு இவ்ளோ குண்டான? இனி இந்த வழியா நீ வீட்டுக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா என்ன? போதும் நிறுத்துங்க. இப்ப நான் வீட்டுக்குள்ள போறதுக்கு என்ன செய்யணும்? எதனா ஒண்ணு யோசிங்க. வேற என்ன செய்யறது? இந்த வாசலை எடுத்தாகணும். அப்படி இல்லனா நீ வீட்டுக்குள்ள போகவே முடியாது. கொஞ்சம் பொறுமையா இரு, நான் நம்ம வீட்டு வாசலை கொஞ்சம் சரி பண்றேன் அப்படின்னு சங்கரம் அவனோட வீட்டு வாசலை எடுத்துட்டான். அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள லாவண்யா போயிட்டா. சங்கரம் அவனோட மனைவி பின்னாடியே வீட்டுக்குள்ள போனான். அப்பப்பா, ரொம்ப சோர்ந்து போயிட்டோம் இல்லைங்க? ஆனா பயணம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆமா ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு நம்ம மெத்தையில ஓய்வெடுக்கலாங்க. அதுக்கப்புறமா எழுந்து நம்ம வீட்டு வேலைங்களை பார்க்கலாம். சரி சரி, கொஞ்ச நேரத்துக்கு படுத்து ஓய்வெடுத்துக்கோ அப்படின்னு சொன்னா சங்கரம். அப்போ லாவண்யா அந்த கட்டில் மேல உக்காந்தா. லாவண்யாவோட அதிக எடையால அந்த கட்டில் கூட உடைஞ்சு போயிடுச்சு. இப்படி கட்டில் உடைஞ்சதுனால லாவண்யா டமாலுன்னு கீழே விழுந்துட்டா. சங்கரமோட இதயம் டுமீலுன்னு வெடிச்சிருச்சு. ஐயையோ கடவுளே, இவ இந்த வீட்டையே ஒரு வழி பண்ண போறா போல இருக்கே. ஒரு பக்கம் வாசலு கதவு, இன்னொரு பக்கம் இந்த கட்டிலு, இப்படி எல்லாத்தையுமே நாசமாக்கிடுறாளே. இன்னும் இந்த வீட்டுல இவ என்னென்னத்தை உடைக்க போறாளோ என்னவோ. என்னங்க இப்படி தனக்கு தானே பேசிக்கிட்டு இருந்தா எப்படிங்க? கொஞ்சம் என்ன மேல தூக்குங்க. என்னால முடியாதுமா தாயே. உன்னை மேல தூக்குனா அப்புறம் நான் கூட பரலோகத்துக்கு போயிடுவேணும்னு எனக்கு பயமா இருக்கு. கேலி செய்யறத நிறுத்துங்க, முதல்ல என்ன மேல தூக்குங்க. ஆ கத்தாத, தூக்குற, மேல தூக்குற, கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
அப்படின்னு சங்கரம் அவ மனைவிய மேல தூக்குனான். ஆனா சங்கரம் நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு. சங்கரம் கீழே விழுந்துட்டான். சங்கரம் மேல லாவண்யா விழுந்துட்டா. அது வரைக்கும் கத்திக்கிட்டே இருந்த சங்கரம் அவனோட மனைவி மேல வந்து விழுந்ததுனால பேசவே முடியல. அவனுக்கு மயக்கமே வந்துருச்சு. ஐயோ, என் புருஷனுக்கு என்னவோ ஆகிடுச்சே, பேச மாட்றாரே, கண்ணு திறக்க மாட்றாரே, என்னங்க என்னங்க, நான் தாங்க லாவண்யா, கொஞ்சம் பேசுங்கங்க, என்னங்க ஆச்சு? ஐயோ, ஒருவேளை இவர் என்ன விட்டுட்டு போயிட்டாரா? ஐயோ கடவுளே, என் புருஷன் எனக்கு இல்லாம போயிட்டாரே, என்னங்க என்னை இப்படி அனாதையா விட்டுட்டு போயிட்டீங்களே. இப்படி லாவண்யா அழுது ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டு காந்தம் அங்க வந்தாங்க. என்னாச்சுமா, என்ன நடந்துச்சு, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்க? சங்கரமுக்கு என்ன ஆச்சு? பாருங்கங்க, என்னை எழுப்ப பார்த்தாரு, ஆனா நான் தவறி அவர் மேல விழுந்துட்டேன். அதுல இருந்து அவர் இப்படி ஆகிட்டாரு. எனக்கு என்ன செய்யறதுனே ஒன்னும் புரியல. நீங்க கொஞ்ச நேரம் என் புருஷனை பாத்துக்கிட்டு இருங்க, நான் போய் கொஞ்சம் தண்ணிய குடிச்சிட்டு வந்துடுறேன். சரி சரி, சீக்கிரமா வாமா. டாக்டருக்கு ஏதாவது சொல்லி அனுப்பணுமா? அந்த வேலையை செய்யுங்க, நீங்க போய் டாக்டரை கூட்டிட்டு வாங்க, நான் அதுக்குள்ள போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு லாவண்யா சமையலறைக்குள்ள போனா. காந்தம் வேகமா டாக்டரை கூட்டிட்டு வர போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா காந்தம் டாக்டரை கூட்டிக்கிட்டு சங்கரம் கிட்ட வந்தாங்க. டாக்டர் சங்கரத்தை சோதிச்சு பார்த்தாரு. இவருக்கு சம்பந்தப்பட்ட ஆளு எங்கம்மா இருக்காங்க? இங்க தாங்க இருந்தா. அவளோட புருஷனுக்கு இப்படி ஆகிடுச்சேன்னு லாவண்யா தண்ணி குடிக்க போயிருந்தா. அவ இங்கதான் இருக்கணும். லாவண்யா, லாவண்யா! காந்தமோட சத்தத்தை கேட்டு சமையல் அறைக்குள்ள வாய் நிறைய சாப்பிட்டுக்கிட்டு இருந்த லாவண்யா அப்பத்திலிருந்து அழுக ஆரம்பிச்சிட்டா. கஷ்டப்படுற மாதிரி கத்திக்கிட்டே காந்தம் கிட்ட அவ போனா. ஐயோ, என் புருஷன் என்னை விட்டுட்டு போயிட்டாரே கடவுளே, இனிமே எனக்கு யாரு பிரியாணி வாங்கி தருவா, பழங்கள் எல்லாம் வாங்கி தருவா, கடைசியா இனிமே எனக்கு ஸ்வீட்டு கூட யாரு வாங்கி தருவா கடவுளே, என் புருஷன் இப்படி போயிட்டாரே, எனக்கு ஏன் இந்த தண்டனை? ச்சே, போதும், அப்புறமா அழுகு. முதல்ல உன் வாயை தொடச்சுக்கோ, சாப்பிட்டது மொத்தமும் வாயில அப்படியே இருக்கு. பாருங்கம்மா, உங்க புருஷனுக்கு எதுவும் ஆகல, கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து கொடுங்க. இப்படி டாக்டர் கேட்ட உடனே லாவண்யா போய் தண்ணி கொண்டு வந்து கொடுத்தா. தண்ணிய டாக்டர் சங்கரம் முகத்து மேல தெளிச்சாரு. அவ்வளவுதான், சங்கரம்க்கு நினைவு வந்துருச்சு. நினைவு திரும்பின சங்கரம் அவனோட மனைவிய பார்த்து ஓன்னு அழுதுட்டான். இவ என்ன வாழ விட மாட்டா, நான் ஓடி போயிடுறேன், இனிமே இங்க இருக்க மாட்டேன், என்ன காப்பாத்துங்க. இவர் எப்பவும் இப்படிதான் சொல்லுவாரு. நீங்க போயிட்டு வாங்க டாக்டர், என் புருஷனுக்கு சிகிச்சை செஞ்சு நீங்க இவரை காப்பாத்திட்டீங்க, எனக்கு இதுவே போதும். நான் கூட இப்ப போயிட்டு வரேன் லாவண்யா. பாவம், அவரை கஷ்டப்படுத்தாதம்மா, மதியானம் ஆகுது, முதல்ல சாப்பிடுறதுக்கு அவருக்கு ஏதாவது ஒண்ணு கொடு.
ஐயோ, அவருக்கு இப்படி ஆகிடுச்சேன்னு நான் எதுவுமே சமைக்காம போயிட்டேனே. அதெல்லாம் பரவாயில்ல, நீ என் கூட வா, நான் என் வீட்ல இருந்து சாப்பாடு தரேன். இந்த வேலைக்கு நீங்க அதை சாப்பிடுங்க. சரிங்க காந்தம் அக்கா, வாங்க அப்படின்னு காந்தம் வீட்டுக்கு லாவண்யா போனா. காந்தமோட வீட்ல சாப்பிட நிறைய இருந்துச்சு. அத பார்த்த லாவண்யாவுக்கு சுத்தமா பொறுக்கவே முடியல. அப்போ காந்தம், பாருமா, நான் என்னோட அறைக்குள்ள போயிட்டு வரேன், நீ கொஞ்ச நேரம் இப்படி உக்காரு, நான் வந்ததுக்கு அப்புறமா ஒரு பாக்ஸ்ல உனக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கறேன், அதை எடுத்துட்டு போய் உன் புருஷனுக்கு ஊட்டி விடு, சரியா? சரிங்க அக்கா, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே லாவண்யா சொன்னா. காந்தம் அவங்களோட அறைக்குள்ள போனாங்க. அதுக்குள்ள லாவண்யா அங்க இருந்த பலகாரங்கள் எல்லாத்தையும் ஒரு பையில போட்டு எடுத்துக்கிட்டு திருட்டுத்தனமா அவளோட வீட்டுக்கு போயிட்டா. அறைக்குள்ள போன காந்தம் வெளிய வந்து பார்த்தப்போ அவளோட வீட்டுல எல்லாமே காலியாகி இருந்துச்சு. ஷாக் ஆகிட்டாங்க. லாவண்யாவை கூட காணோம் அப்படிங்கறதுனால உடனே சங்கரமோட வீட்டுக்கு போனாங்க. சங்கரம் படுத்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்திலேயே லாவண்யா காந்தம் வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்த பலகாரங்களை ஒரு தட்டுல வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ஐயோ ஐயோ, நீ இப்படியெல்லாம் கூட செய்வேன்னு நினைச்சே பார்க்கல. ஏற்கனவே உன்னை ஊர்க்காரங்க மொத்தமும் திட்டுறாங்க, ஆனாலும் உனக்கு புத்தி மாறவே இல்ல. உன் புருஷன் என்கிட்ட சொல்லும் போதே நான் அதை கண்டுக்கவே இல்ல. இப்ப எனக்கு சரியான தண்டனை கிடைச்சிருச்சு. சீச்சி, நான் செத்து கிடந்தா கூட சரி, இவ சாப்பிடுறத மட்டும் நிறுத்தவே மாட்டா. பக்கத்து வீட்டுக்கு போய் திருடிட்டு வந்து இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியே, உன் புத்தி மாறவே மாறாதா? பாருங்க, நான் இது எல்லாத்தையும் உங்களுக்காக தான் எடுத்துட்டு வந்தேன். ஆனா இது எல்லாத்தையும் நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்பு இன்னமும் முடியாம போயிடுமோன்னு நான் நல்லா யோசிச்சேன். அதுக்கு தான் நான் கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்த்தேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு தரலான்னு நான் நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள நீங்க என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டீங்க. அதோ காந்தம்மக்கா கூட என்னதான் திட்டுறாங்க. நீங்க செய்யறது எதுவுமே நல்லா இல்ல, நீங்க ரொம்ப பெரிய தப்பு செய்யறீங்கங்க. லாவண்யா அப்படி சொன்ன உடனே சங்கரும் காந்தம் ரெண்டு பேரும் ஷாக் ஆயிட்டாங்க. லாவண்யா சாப்பிடுறத பார்த்து தலை சுத்தி மயங்கி விழுந்துட்டாங்க. அவங்க இப்படி தலை சுத்தி மயங்கி விழுந்தது கூட பொருட்படுத்தாம அந்த கொழுத்த மனைவியான லாவண்யா வேக வேகமா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா.